குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 21/7/2024 தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்புங்கிற பேரில் நம்ம தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள், நம்முடைய இளைஞர்கள் வந்து வேலை செஞ்சு விவசாயத்தை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்தையும் உருவாக்க கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் பயிர் வளர்க்குறோம். விவசாயம் செய்கிறவங்க எல்லாருமே பயிர் வளர்க்குறாங்க. உணவு உற்பத்திக்காக பயிர் வளர்க்குறோம். விவசாயி பத்திரமா வாழணுங்கிறதுக்காக பயிர் வளர்க்குறோம். தண்ணியை தேடி பூமியில் 1000 அடி வரைக்கும் பயணம் செய்கிறோம். உரம் போடுறோம். எல்லாருமே பயிரை வளர்க்குறதுக்கு தான் போராடுறோம் இல்லையா? ஏன்னா பயிர் வளர்ந்தாதான் இந்த 150 கோடி மக்கள், 160 கோடி மக்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அதனால் ரசாயன உரங்களை போடுறோம், பயிர் வளர்க்குறோம். இயற்கை உரங்களை போடுறோம், பயிர் வளர்க்குறோம். எல்லாருமே பயிர் வளர்க்க முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கோம். தமிழர்கள் வேளாண்மைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு பயிர் வளர்க்க முயற்சி தான் செய்யுது. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, தண்ணியை கொண்டு வந்து தேடி எடுத்து பயிர் வைக்கிறதுக்கு பதிலாக வானத்திலேருந்து பெய்கிற தண்ணியிலேயே பயிர் வளர்க்க முடியுமா? இந்த இயற்கை உரங்கள், தொழு உரம், அது இது எதுவும் இல்லாமல் வெறும் மண்ணிலேயே பயிர் வளர்க்க முடிஞ்சால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போ வெறும் மண்ணு மட்டுமே கிடைச்சா அவன் பயிர் வளர்த்துப்பான். மழை பெஞ்ச தண்ணியில் இருக்கிற ஈரத்திலேயே அடுத்து வரும் கோடை காலத்திலேயும் பயிர் வளர்ந்துட்டுனா கோடை காலத்தை பற்றி இவன் கவலையே பட வேணாம். இவன் வைக்கிற பயிர் வளர்ந்துட்டே இருக்கும், வாழ்ந்துட்டே இருக்கும். சரியா? அப்போ எல்லாரும் பயிர் வளர்க்கறதுக்கும் தமிழர்கள் முறையில் நம்ம பயிர் வளர்க்கறதுக்கு என்ன வேறுபாடுனா, உங்களுக்கு உரம் இருந்தாலும் இல்லைனாலும், ரசாயன உரம் இருந்தாலும் இல்லைனாலும், பெய்கிற மழை நீரை மட்டுமே பயன்படுத்தி காலங்காலத்துக்கு பயிர் வளர்க்க முடியும். அந்த பயிரை செழிப்பாக வளர்த்து விளைச்சலை உருவாக்க முடியும், மழையையும் உருவாக்க முடியும். அதாவது உரம் இருந்தால் தான் பயிர் வளர்க்க முடியும்னு எல்லாரும் நம்புறாங்க. ரசாயன உரம் இல்லாட்டினா பயிர் வளர்க்க முடியாதுன்னு நம்புறாங்க. அல்லது இயற்கை எரு இல்லாட்டினா பயிர் வளர்க்க முடியாதுன்னு நம்புறாங்க. தண்ணி இல்லாட்டினா பயிர் வளர்க்க முடியாதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில, உழவர்களுக்கு மத்தியில வேளாண்மை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்ற வேளாண்மை அறிவியல் மறிஞர்களுக்கு மத்தியில நீரை உருவாக்க முடியும்னு, அல்லது மழைக்காலங்களில் பெய்கிற மழை நீரை மட்டுமே சேமித்து எதிர்வரும் கோடை காலத்தில் நீரே இல்லாமல் அந்த பயிர்களை பாதுகாப்பாக வளர்க்கவும் விளைச்சலை உருவாக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல உருவாக்கி காமிச்சோம்னா இது இங்கிருந்து படர்ந்து உலகம் பூரா போகும். சரிங்களா? உலகம் பூரா படர்ந்து போகும். இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சு 8 மாதம் ஆகுது. இந்த வரப்போட உயரத்தை பாருங்க, கிட்டத்தட்ட 5 அடி உயரம் இருக்கும். இந்த தென்னம்பிள்ளை போன நவம்பர் மாதம் வச்சது. இந்த தென்னம்பிள்ளையோட உயரத்தை பாருங்க, 8 மாதம் ஆகுது. நாட்டு தென்னம்பிள்ளை 48 மாசத்துல நாட்டு தென்னம்பிள்ளை காய்க்கணும்னு நம்ம சொல்லி காய்க்க வச்சிட்டு இருக்கோம். இதுல இருக்கிறது எல்லாமே நாட்டு ரக தென்னம்பிள்ளைகள். சரிங்களா? இந்த வாழையெல்லாம் வச்சு 8 மாசம் ஆகுது. இந்த கோடையில பாருங்க எப்படி பாலம் பாலமா வெடிச்சு கிடக்கு. பூமியை அனல் காத்து அடிக்கிற இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த சுத்தீரும் சீமை கருவேல் காட்டுக்கு மத்தியில் இன்னும் கூட பாருங்க, இந்த கட்டையெல்லாம் இன்னும் இந்த சென்ற ஆண்டு வேளாண்மை செஞ்சோம், இந்த ஆண்டு இன்னமும் இந்த கட்டைகள்லாம் அழியவே இல்லை. அதில் அந்த சீமை கருவேல் காட்டை ஒழிச்சு, சரியா, இதில் வந்து இந்த பயிரெல்லாம் வளர்த்துட்டு இருக்கோம். இந்த வேளாண்மையை விரும்புகிறவங்க அல்லது பயிரே வளர்க்க முடியாது, இவர் இப்போ போனை கையில் தொட்டாலே இந்த மாதிரி தான் உண்மைக்கு புறமானதை பேசிக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி நம்ப முடியாதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார், கையில் போனை கிடச்சுன்னா எதை வேணாலும் விட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து மாலை போட்டிருக்கீங்க. அதையெல்லாமும் நாங்கள் பார்க்குறோம். சரியா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த ரீல் விட்டுக்கிட்டே இருப்ப அப்படிங்கிற பதிவெல்லாம் பார்த்துருக்குறோம். நம்ம காசா பணமா நீ பாட்டுக்கு அவுத்து விட்டுக்கிட்டே இரு, உனக்கு என்ன யூடியூப்காரன் பழக்கிட்டோம் அப்படின்னு பேசப்பட்ட பதிவுகளெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். சரியா, அதனால நண்பர்களே, உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் உழைக்கிறோம், உங்களுக்கும் சேர்த்து தான் தமிழ்நாட்டில் நீரை உருவாக்கிட்டு இருக்கோம். இங்கே நீரை உருவாக்கணும்னு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சென்ற ஆண்டு மழைக்காலத்தில் போயிட்டு நீரில் நவம்பர் மாதத்தில் வச்ச பயிர்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுத்துப்பட்டு கிராமம் இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லை. இந்த சுத்து பக்கத்தில் இருக்கிற வரப்புகளில் கூட இதை விட உயரமான மரங்கள்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியா, இந்த ஆண்டும் இங்கே ஒரு 30 ஏக்கர் நிலத்துல விவசாயம் செய்ய போகிறோம். இங்கே வந்து நல்ல தண்ணீர் கிடையாது, உப்பு தண்ணீர் தான். நல்ல தண்ணீரை உருவாக்கணுங்கிற முயற்சியில் இங்கே இறங்கியிருக்கோம். அந்த மாதிரி செய்ய விரும்புகிற நண்பர்கள், நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் வந்து நடக்கிற வேலை இல்லை அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் கூட வந்து பார்த்து கற்றுக்கணும். ஏங்க எல்லாமே நம்ம மண்டையில இருந்தால் வந்தது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற செல்போனு முதல்ல மனிதனுடைய அறிவில் தான் தெரிஞ்சுது, அதை நம்ம தரைக்கு கொண்டு வந்தோம். எல்லா உழவு கருவிகள், எந்திரங்கள், பூச்சி மருந்துகள், ரசாயன உரங்கள் எல்லாமே மனிதனுடைய அறிவில் தெரிஞ்சு நம்ம போட்டிருக்கிற உடையிலிருந்து நாகரிகத்தின் பெயரால், அறிவியலின் பெயரால் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். பூமிக்கு குளிர்ந்த காற்று, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் குளிர்ந்த காற்றா பூமியை நோக்கி உள்ள வருது. காற்று வெப்பம் அடைஞ்சா வெளியில போகும். இந்த ரெண்டு வாயுக்கள் மட்டும் நீரா மாறி பூமியை நோக்கி உள்ள வந்து இறங்குது. உண்மையில அது வாயு. இந்த வாயு பூமிக்குள்ள வந்து இறங்கின பிறகு நீர் என்ற பொருளாக மாறுகிறது. 2 பங்கு ஹைட்ரஜனும் 1 பங்கு ஆக்சிஜனும் ஒன்றாக சேர்ந்த பிறகு நீர் என்ற திரவமாக மாறி, காற்று நீர் என்ற திரவமாக மாறி பூமியிலே கட்டமைக்கப்படும் பொழுது பூமியிலே அறிவு படைத்த அறிவு முதல் முதலாக அறிவு என்ற ஒன்று துவங்குகின்ற ஓரறிவு முதல் ஆறறிவு வரையில் வாழுகின்ற உயிர்கள் தங்குகிறது. நீர் இல்லாட்டினா உயிர் பூமியில் இருக்காது. அந்த நீரை காற்று, இரண்டு காற்றின் வாயுக்களின் துணையை கொண்டு நீர் என்ற பொருளாக மாற்றி பூமியில நிறுத்துவதற்காகவே செஞ்சப்பட்ட வேலைக்கு பேர் வேளாண்மை. அதை தான் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த பாலைவனத்துக்கு மத்தியில் தென்னம்பிள்ளை வந்து நீங்கள் 8 அடி 10 அடி உயரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடம் மீண்டும் ஒரு சோலை வனமாக உருமாற போகுது. அழியாத நீர் வளத்தை இங்கே உருவாக்க போகிறோம். மூணாம் உலக போர் தண்ணிக்காக வருங்கிற இடத்துல தண்ணீரை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் நீர் இல்லாத இடங்களால நீரை உருவாக்கிட்டு இருக்கோம். சரியா? அதனால எல்லாமே கற்பனை அப்படின்னு நம்பாதீங்க. நிறைய கற்பனைகளை கண்ணுக்கு எதுக்க பார்த்து செல்போன்ல இருந்து ராக்கெட்ல இருந்து எல்லாத்தையும் கண்ணால் பார்த்து உண்மை நம்புறீங்க. அது போலவே நீரும் கற்பனை தான். நீராவி ஆகி காணா போனாலும் அல்லது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிஞ்சு போனாலும் அது கற்பனை தான். ஆனால் அது நீருங்கிற ஒரு பொருளாக மாற்றி பூமியில் நிறுத்துகிற வேலையை உழவன் மட்டும்தான் செய்கிறான். வரப்போ உயர்த்துறது மூலமாக அந்த நீர் பூமியில் நிற்கிது. அது நீராவியாக மாறி அழுத்தம் மிகுந்த நீராவியாக மாறி மேகக்கூட்டங்களாக உருமாறுது. மீண்டும் பருவமழைங்கிற பேரில் பூமியில் வருது. சரியா? அதில் நீர் என்ற பொருளை அறிவில் தோன்றிய ஒன்றை பூமியில உருவாக்குகின்ற வேலையை உழவன் செய்கிறான். சரியா? அதனால விரும்புகிற நண்பர்கள் இது போல நீரை உருவாக்கணும், நானும் விவசாயம் செய்யணும், நாங்களும் இதை பார்க்குறோம், உண்மையா பொய்யான்னு சோதிச்சு பார்க்குறோம் அப்படின்னு விரும்புகிற நண்பர்கள், இவர் பொய்யை தவிர வேற எதையுமே சொல்ல மாட்டாரு, இப்படி தான் காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நம்பாத நண்பர்கள், சரியா, அவங்களும் கூட தயவு செஞ்சு இதை உருவாக்குங்க. நீங்களே வந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு மனித வாழ்க்கையை, உயிர்களுக்கான வாழ்க்கையை, உழவன் உருவாக்குகின்ற வாழ்க்கையை தமிழ்நாடு மாணவ இளைஞர்கள் கூட்டமைப்பும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.